Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும் to all. Welcome to Farshad family. இன்றைக்கி நம்ம நோம்பு கஞ்சி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் 2.5 கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் இதை விட கம்மியாக செய்கிறீங்கன்னா இதை விட கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் ஆயில், 2 டேபிள் ஸ்பூன் கீ போட்டுக்கிறேன். பட்டை சின்ன துண்டு 3, ஏலக்காய் 5, கிராம்பு 4 எடுத்துக்கிறேன். எண்ணெயும் நெய்யும் காஞ்சோன்னா இதை போட்டுடலாம். அதுக்கப்புறம் இது லைட்டாக ப்ரௌனிஸ் ஆனோன்னா நம்ம வந்து வெங்காயம் ஒன்று பெரிய சைஸ் அறுத்து வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு மீடியம் சைஸ் தக்காளி 2 போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஸ்பைசிக்காக ஒரு பச்சை மிளகாய் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்பைசி கூட வேணும் அப்படின்னா 2 கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு புதினா ஆட் பண்ணிக்கலாம். இப்போயே ஆட் பண்ணிக்கலாம் கொஞ்சம். அதுக்கப்புறம் தண்ணி கொதிச்சு வரும்போது கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். இப்போ நான் ஒரு ஹாஃப் கைப்பிடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் புதினா. பட்டை கிராம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் பச்சை வாசம் போனதுக்கப்புறமேட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி 3 சொம்பு தண்ணி ஊற்றுறேன். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, 2.5 கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் பருப்பு. அரிசி என்ன அரிசின்னு பார்த்தீங்கன்னா பச்சரிசி, குருணை அரிசி. குருணை அரிசி தான் கஞ்சிக்கு யூஸ் பண்ணுவோம். இன்கேஸ் உங்கள்கிட்ட பச்சரிசி இருக்குன்னா அதை குரணை பண்ணி போட்டுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமேட்டு புதினா கொத்தமல்லி இலை போட்டுட்டு நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்து போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ விசில் விட்டுடலாம். விசில் ஒரு 3 to 4 whistle வந்தால் போதும். அவ்வளோதான், நமக்கு நோம்பு கஞ்சி ரெடி. இது ஈஸி இஃப்தியார் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.